Friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். முதல் கேள்வி, நான்காவது நிதியாண்டில் அதிக கடன் வாங்கும் மாநிலமாக உருவெடுத்துள்ள மாநிலம் எது? நான்காவது நிதியாண்டில் அதிக கடன் வாங்கும் மாநிலமாக உருவெடுத்துள்ள மாநிலம் எது? Option A Karnataka, option B Tamil Nadu, option C Maharashtra, option D Gujarat. நான்காவது நிதியாண்டில் அதிக கடன் வாங்கும் மாநிலமாக உருவெடுத்துள்ள மாநிலம் எது? சரியான பதில் ஆப்ஷன் பி தமிழ்நாடு. இரண்டாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்தியா என்கின்ற அழகிய பறவையின் இரு கண்கள் என்று கூறியவர் யார்? Option A Salimullah Khan, option B Syed Ahmad Khan, option C Mahatma Gandhi, கடைசி option option D Abul Kalam Azad. இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்தியா என்கின்ற அழகிய பறவையின் இரு கண்கள் என்று கூறியவர் யார்? சரியான பதில் சையத் அகமது கான். மூன்றாவது கேள்வி, கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களின் நட்பு நாடான எந்த இடத்தை தாக்கினார்? Option A Thanjavur, option B Travancore, option C Arcot, option C Hyderabad. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களின் நட்பு நாடான இருந்த திருவாங்கூரை தாக்கினார். இன்னைக்கான கடைசி கேள்வி, பனகல் அமைச்சகத்தின் போது தமிழ்நாட்டில் பணியாளர் தேர்வு வாரியம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. பனகல் அமைச்சகத்தின் போது தமிழ்நாட்டில் பணியாளர் தேர்வு வாரியம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? கேள்விக்கான சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு.